நீங்கள் கடையில் போய் ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க, ஒரு பிஸ்கட்டோ சிப்ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட் வாங்குறீங்க. அதை வாங்கிட்டு அது பின்னாடி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதில் இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் இருக்கும். அதுதான் palm oil, செம்பனை எண்ணெய். இதை ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க, சமையலுக்கெலாம் பயன்படுத்துகிறோம். அது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ப்ராசஸ்டு ஃபுட்ஸில் இந்த palm oil அதிக அளவில் பயன்படுத்தப்படுது. இது உடலுக்கு நல்லதா கெட்டதா, சாப்பிட்லாமா வேண்டாமா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பாம் ஆயில்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். உயரத்தில் சிறிதாக இருக்கக்கூடிய ஒரு பனை மரம் தான் செம்பனை அப்படின்றது. இதிலிருந்து விளையக்கூடிய ஒரு பழத்துல இருந்து தான் இந்த ஆயிலை வந்து பிரிச்செடுக்கிறாங்க. இந்த பழத்தோட சதை பகுதியிலிருந்து பிரிச்செடுக்கக்கூடிய எண்ணெய்க்கு பேர் தான் palm oil அப்படின்றது. அதோட மையத்தில் கொட்டை இல்லை விதை, அதிலிருந்து பிரிச்செடுக்கக்கூடிய ஆயிலுக்கு பேர் பாம் கர்னல் ஆயில் அப்படின்றது. இந்த பாம் ஆயிலை உணவுப் பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துவாங்க. பாம் கர்னல் ஆயிலை காஸ்மெட்டிக்ஸ், அழகு சாதன பொருட்கள்ல அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த பாம் ஆயிலுக்குள்ள என்ன இருக்குது, இதோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபேட்டி ஆசிட்ஸை பொறுத்த வரைக்கும் சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்றது 50% இருக்குது. ரிமைனிங் 50% அன்சாச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. விட்டமின்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பாம் ஆயிலில் விட்டமின் இ வந்து அதிக அளவில் காணப்படுது. டோகோட்ரைனோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபார்மில் இந்த விட்டமின் இ வந்து இருக்கு. இதுவே ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் செயல்படும். அது போக பீட்டா கேரோட்டின் அப்படின்ற ஒரு காம்பவுண்டும் இருக்குது. இதை நம்ம கன்சியூம் பண்ணும்போது விட்டமின் ஏயா கன்வெர்ட் ஆகுது. ஸோ பாம் ஆயிலை பொறுத்த வரைக்கும் விட்டமின் இ ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு ஆயில்னு சொல்லலாம். ஒரு நிமிஷங்க. Manager, my task delay, I submit tomorrow.
Manager, my task is delayed. I will submit it tomorrow.
ஓ, தப்பாக சொல்லிட்டேன்னா அதை கரெக்ட் பண்ணி கொடுக்குறாப்புல. யாருன்னு கேட்டிங்கன்னா மிஸ் நோவா இவங்க பேர். இவங்க தான் புது நம்ம ஏஐ டீச்சர். இந்தியாவில் 90% பேருக்கு சரியாக இங்கிலீஷ் பேச தெரியாது. அதை நம்ம குறையாக சொல்ல முடியாது, பட் அதுக்கான சூழ்நிலை அமையறதில்லை. இதனால் நிறைய பேர் அவங்களோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை இல்லை ப்ரொமோஷன்ஸை மிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்க நம்ம IIT Madras alumni design பண்ணது தான் Supernova AI spoken English course. இந்த கோர்ஸில் ப்ரொவைட் பண்ணுற ஏஐ இங்கிலீஷ் டீச்சரை 24 மணி நேரமும் பயன்படுத்தி இமெயில் டிராஃப்ட் பண்ணலாம், தமிழ் வழியாக இங்கிலீஷ் கற்றுக்கலாம், இன்டர்வியூ, குரூப் டிஸ்கஷன் மாதிரியான ப்ரொஃபஷனலான கான்வர்சேஷனை Supernova AI கூட ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ் ஸ்கில்ஸை ஈஸியாக கற்றுக்கிறதுக்காக 100+ இன்டராக்டிவ் இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஏஐ டீச்சர் கூடவே ஒரு பர்சனல் டீச்சரையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அவங்க உங்களோட ஆப் ஆக்டிவிட்டீஸை மானிட்டர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதோட ஃபீட்பேக்கு, மென்டார்ஷிப்பு இது எல்லாத்தையும் Whatsappல் அனுப்பி உங்களை மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. நீங்கள் தயக்கம் இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக இங்கிலீஷில் பேச Supernova ஒரு அருமையான பிளாட்ஃபார்மாக இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற 1000 மெம்பர்ஸ்க்கு மட்டும் 50% ஆஃபர் கொடுக்குறாங்க. ஸோ உடனே ஜாயின் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி ஒரு பொதுவான ஒரு இமேஜ் ஒன்று இருக்குது, palm oil அப்படின்னா கெடுதி அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்காக அவங்க குறிப்பிடக்கூடிய காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சேச்சுரேட்டட் ஃபேட். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பாம் ஆயிலை பொறுத்த வரைக்கும் சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்றது 50% வரைக்கும் இருக்குது. ஸோ palm oil அப்படின்றது ட்ரைகிளிசரைட்ஸால் உருவானது தான். இதில் சேச்சுரேட்டட் ஃபேட்டை உருவாக்கக்கூடியது பால்மெட்டிக் ஆசிட், ஸ்டியரிக் ஆசிட் அப்படின்றது. ஸோ இப்போ இதால் பாதிப்பு இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஃபேட்னா என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபேட்ஸ் அப்படின்றது 95% ட்ரைகிளிசரைட்ஸ் தான். இந்த ட்ரைகிளிசரைட்ஸ் என்ன ஃபார்மேட்டில் இருக்குது, என்ன ஸ்ட்ரக்சரில் இருக்குது அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி அது என்ன விதமான ஃபேட் அப்படின்றது முடிவாகுது. இந்த ஃபேட் அப்படின்றது மனிதனோட உடலுக்கு தேவையான ஒன்று தான். செல்ஸை பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எனர்ஜியை ஸ்டோர் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல வகைகளில் உடலில் பல வேலைகளை வந்து இந்த ஃபேட் வந்து செய்யுது. பொதுவாக இந்த ஃபேட்டு ட்ரைகிளிசரைட்ஸ் தான் அப்படின்னாலும் கூட அதோட ஸ்ட்ரக்சரை வச்சு இதை டைப்பாக பிரிக்கிறாங்க. Saturated fat, unsaturated fat, trans fat அப்படின்னு சொல்லி. இந்த அன்சாச்சுரேட்டட் ஃபேட் மட்டும்தான் உடலுக்கு நன்மை தரக்கூடியது. சேச்சுரேட்டட், டிரான்ஸ் ஃபேட் இந்த ரெண்டுமே வந்து உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டையோ டிரான்ஸ் ஃபேட்டையோ நம்ம அதிக அளவில் உட்கொள்ளும் போது அது நம்மளோட உடலில் பேட் கொலஸ்ட்ராலை வந்து உண்டு பண்ணும். இந்த பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்றது LDL, low density lipoprotein, குறைந்த அடர்த்தி கொண்ட கொழுப்பு புரதம். இந்த கொழுப்பு அதிகமாச்சு அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் இந்த கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பிக்கும். அது ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ரத்த நாளங்களையே மொத்தமாக அடைச்சிரும். அதுதான் நம்ம ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஹார்ட் அட்டாக்குன்னு மட்டும் கிடையாது, ஹார்ட் டிசீஸு, ஸ்ட்ரோக் வர்றது, இந்த மாதிரி பலவிதமான இருதய நோய்களுக்கு வந்து இந்த பேட் கொலஸ்ட்ரால் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த palm oil பஞ்சாயத்து எதனால் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் 50% சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது அப்படின்றதுனால தான் இதை எடுத்துக்காதீங்க, கன்சியூம் பண்ணாதீங்க, உணவுக்கும் பயன்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி பலவிதமான அவேர்னஸ் வீடியோ இன்னைக்கு ஆன்லைனில் இருக்குது. சரி, சேச்சுரேட்டட் ஃபேட்னால பிரச்சனை அப்படின்றது தெரியும். பாம் ஆயிலில் மட்டும்தான் அந்த சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. தேங்காய் எண்ணெயில் 80% சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. பட்டரில் 51% இருக்குது, நெய்யில் 60% இருக்குது, நல்லெண்ணெயில் 14% இருக்குது, சன்ஃப்ளவர் ஆயிலில் 10% இருக்குது. இந்த மாதிரி நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சமைக்கக்கூடிய எண்ணெயாக இருக்கட்டும், இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி பலவிதமான இடங்கள்ல இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்க தான் செய்யுது. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் சேச்சுரேட்டட் ஃபேட்டுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. அதிலலாம் 80% வரைக்கும் சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது palm oil மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போ தேங்காய் எண்ணெயோட விலை அதிகம் அப்படின்றப்போ அந்த தேங்காய் எண்ணெயை பரவலாக எல்லா இடங்களையும் பயன்படுத்த முடியாது. வீட்டில் ஸ்பெஷலைஸ்டாக நம்ம சமைக்கிறதுக்காக பயன்படுத்தலாம். அது போக இண்டஸ்ட்ரியல் சைடில் பார்த்தோம் அப்படின்னா இதை பயன்படுத்த முடியாது, விலை அதிகம். ஸோ அப்போ விலை மலிவாக இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த palm oil பரவலாக பயன்படுத்தப்படுது. பட் அதில் உள்ள பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது அதிக இடங்களில் பயன்படுத்தப்படுறதுனால நம்ம அறிஞ்சோ அறியாமலோ அதிக அளவில் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டையும் உள்ளே திணிச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ இங்கே பிரச்சனை palm oil கிடையாது, அந்த பாம் ஆயிலை நம்ம அதிகமான ப்ராடக்ட் மூலமாக உட்கொள்கிறது தான். சரி, இது ஏன் விலை மலிவாக இருக்குது அப்படின்ற கொஸ்டின் நம்ம மைண்டில் ஓடும் இல்லையா? அதுக்கு முக்கியமான காரணம் இது கொடுக்கக்கூடிய ஹை ஈல்டு, அதாவது அதிகப்படியான விளைச்சல். ஒரு குறிப்பிட்ட லேண்டில் எண்ணெய்க்காக வேறு எந்த ஒரு பயிரையும் நீங்கள் பயிரிடுறீங்க அப்படின்னா இந்த palm oil கிடைக்கக்கூடிய அளவுக்கு வந்து உங்களால் அதில் எண்ணெயை எடுக்க முடியாது. இல்லை நீங்கள் சொல்லலாம் இதை விட பெட்டரான பயிர்கள் இருக்குது, அதிலிருந்து அதிகப்படியான எண்ணெயை எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாலும் கூட அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியது இந்த palm oil தான். ஏன்னா அதோட விளைச்சலுக்கு நீங்கள் பெரிய அளவில் செலவு பண்ண தேவை இருக்காது, அவுட்புட்டில் நல்ல க்ரோத்தையும் கொடுக்கும் அப்படின்றதுனால தான். இந்த வெண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் எங்களுக்கு தெரியும். பாம் ஆயிலை பற்றி சொல்லு, அது ரேஷன் கடையில் கொடுக்குற எண்ணெயை திங்கலாமா வேணாமான்னு சொல்லு அப்படின்னு தானே கேட்குறீங்க.
இது ஒரு நல்ல கேள்வி.
ஏய், பதில சொல்றா.
சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய palm oil எல்லாமே வந்து refined oil. So original palm ஆயிலில் வந்து அதோட ஸ்மெல்லு, அதோட கலரு, அதோட டேஸ்ட்டு எல்லாமே அப்படியே இருக்கும். அதை வந்து இண்டஸ்ட்ரிக்காக பெரும்பாலும் பயன்படுத்த முடியாது. ஏன் நம்மளே கூட அந்த ஆயிலெல்லாம் வாங்க மாட்டோம். ஏன்னா அதில் வந்து அவ்வளோ திக்கான ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இருக்கும்.
தொண்டை ரொம்ப
அப்போ இவங்க என்ன பண்ணணும், அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு ப்ளீச்சிங் ப்ராசஸ்க்கு போகும். இந்த ப்ளீச்சிங் அப்படின்றது நம்ம பாத்ரூமில் பண்ணுற மாதிரி தான். அதை வந்து நல்லா ப்ளீச் பண்ணி பளபளன்னு ஆக்கணும். ஸோ அதுக்கு அதில் இருக்கக்கூடிய கலர் பிக்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இம்ப்யூரிட்டிஸு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் முதல்ல ரிமூவ் பண்ணுவாங்க. அதுதான் ப்ளீச்சிங் அப்படின்றது. அடுத்தபடியாக டீஆடரைசிங், அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லு, ஃப்ளேவரு இது எல்லாத்தையும் தூக்கிடணும். ஏன்னா அப்போ தான் வந்து அது அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்டோட மேட்ச் ஆகும். இப்போ ஒரு ஐஸ்கிரீம் தயாரிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஐஸ்கிரீமில் நீங்கள் பாம் ஆயிலோட டேஸ்ட்டோ இல்லை ஃப்ளேவரோ இருந்ததுன்னா அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
தங்களுக்கெல்லாம் வாந்தியே வராதா?
உங்களுக்கு ஸ்ட்ராபெரி தானே வேணும் அப்படின்றப்போ அது எல்லாத்தையும் தூக்குனா தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரை கொடுக்க முடியும். அடுத்தபடியாக நியூட்ரலைசிங், அதில் இருக்கக்கூடிய ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸு, தேவையில்லாத காம்பவுண்ட்ஸு அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படி தின்னா கண்ணாடி மாதிரி அப்படியே பல பல பலன்னு மினுங்கக்கூடிய அந்த ஆயிலை வந்து உருவாக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அந்த நியூட்ரலைசிங். ஸோ இந்த மாதிரி பலவிதமான ரிஃபைன்மெண்ட்டுக்கெலாம் போயிட்டு ஃபைனலாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆயிலில் இருக்கக்கூடியது ஒன்லி ஃபேட்டி ஆசிட்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஒன்லின்னு சொல்ல முடியாது, சில traces of vitamin E and vitamin A அந்த மாதிரி ட்ரேசஸும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இப்போ மெஜாரிட்டியாக இருக்கக்கூடியது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபேட்டி ஆசிட்ஸ் மட்டும்தான். நம்ம முன்னாடி அந்த டோகோட்ரைனால்ஸு, பீட்டா கேரட்டின் அப்படின்றதெல்லாம் பேசணும் இல்லையா, அது எல்லாமே இந்த ரிஃபைன்மெண்ட் ப்ராசஸில் வந்து பெரும்பாலும் குறைஞ்சிருக்கும். ஸோ அப்போ அந்த பாம் ஆயிலிருந்து கிடைக்கக்கூடிய கொஞ்சோண்டு நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸும் இந்த மாதிரி அதோட ஃப்ளேவர்ஸு, கலர்ஸ் இதெல்லாத்தையும் தூக்கும்போது மொத்தமாக காணாமல் போயிடுது. பட் இது வந்து பாம் ஆயிலில் மட்டும் நடக்கிறது கிடையாது, பெரும்பாலான ஆயில்ஸில் இந்த ரிஃபைன்மெண்ட் ப்ராசஸ் வந்து நடக்க தான் செய்யுது. அதுதான் நம்ம திரும்ப திரும்ப விளம்பரங்களில் கூட கேள்விப்படுறோமே, ரிஃபைன்டு ரிஃபைன்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரிஃபைண்டுக்கு அர்த்தம் இருக்கிற சத்துக்கள் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு வெறும் பிளைன் எண்ணெயாக கொடுக்கறது தான்.
நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றா? ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த?
நீங்கள் ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய ஆயிலாக இருக்கட்டும், இல்லை நம்ம கடையில் போய் செலக்ட் பண்ணி palm oil செலக்ட் பண்ணி வாங்குறோம் அப்படின்னாலும் அது ரிஃபைன்ட் ஆயிலாக தான் இருக்கும். அப்படின்ற பட்சத்தில் அதில் அந்த நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்காது. பட் பேசிக்காக உங்களுக்கு அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்கும், சேச்சுரேட்டட் ஃபேட்டும் இருக்கும். சரி, இப்போ அந்த பாம் ஆயிலை சமையலுக்காக பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வீட்டில் நீங்கள் சமையலுக்காக பயன்படுத்துறதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதே இது நீங்கள் கடைகளில் போய் வடை சாப்பிட்றீங்க, பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படின்றப்போ அங்கே பாம் ஆயிலில் தான் அப்படியே மிதக்க விட்டுருப்பாங்க. பெரும்பாலும் palm oil தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படின்றப்போ அந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிறத வந்து நீங்கள் லிமிட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, ஆயிலில் நிஜமாவே கன்சர்ன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் palm oil யூஸ் பண்ணுறதை தவிர்த்துக்கலாம். பாம் ஆயில்னு மட்டும் கிடையாது, பெரும்பாலும் ஆயிலை தவிர்த்துக்கிறது நல்லது. இல்லை தேவைக்கு தகுந்தாப்புல கொஞ்சமாக எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெயோ சன்ஃப்ளவர் ஆயிலோ வந்து நீங்கள் எடுக்கலாம். அதில் சேச்சுரேட்டட் ஃபேட்டோட அளவு வந்து கம்மியாக இருக்கும். ஸோ palm oil ஜென்ரலாக மோசமானது கிடையாது, ரிஃபைன்டு பாம் ஆயிலை அதிகமாக எடுத்துக்கிறது தான் பிரச்சனை. இவ்வளோ தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். Buying Facts சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.